சார் தயாரிப்பாளர் அதாவது இன்னைக்கு கரண்ட் தயாரிப்பாளர் பத்தி பேசுறோம் கண்டிப்பா ஆர் பி சௌத்ரி சார் பத்தி ஒரு சில வார்த்தைகள் நீங்க இந்த தருணத்துல சொல்லணும் ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபிலிம் சூப்பர் குட் ஃபிலிம் நீங்க கொடுத்ததும் சூப்பர் குட் ஃபிலிம் ஸோ சில வார்த்தைகள் ஆர் பி சௌத்ரி சார் பத்தி இப்போ தயாரிப்பாளர் கிடைக்கிறதுலாம் கொஞ்சம் ஈஸி இப்போ நிறைய தயாரிப்பாளர் வர்றாங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது பட் அந்த டைமில் வந்து ஒரு அஞ்சாறு பேர் தான் இருப்பாங்க அதுவும் நியூ டைரக்டர்ஸ் அப்படின்னா வந்து கதை கேட்குறதோ படம் கொடுக்குறதோ கதை பிடிச்சா கூட அவங்க வந்து கொடுக்க மாட்டாங்க பட் அந்த கதை நல்லா இருக்குது அப்படின்னா அவர் வந்து சௌதி சார் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருவார் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து விதைச்சார் ஸோ நான் எல்லா இடத்துலையும் மிஸ் ஆகி வரும்போது கண்டிப்பாக இந்த இடத்துல எனக்கு ஓகே ஆகிடும்னு என்ன சொன்னிச்சு ஒரே ஒரு விஷயம் சார் ட்ராக் சுரேஷ் சார் போயிருப்பார்னு நினைக்கிறேன் அவர் தான் என்னை வந்து ஆர்பி சௌதி சார்ட்டை கூட்டிகிட்டு போனார் ஸோ அந்த நாள் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான நாள் போய் கதை சொன்னேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகே ஆச்சு எனக்கு ஒரு வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு மனிதர் சார் இப்போ துள்ளாதமணம் துள்ளும் இந்த இன்டர்நெட் காலகட்டத்திலையும் வந்து கொண்டாடப்படுது அதாவது சோசியல் மீடியா ரொம்ப வைரலா இருக்கும்போதும் அந்த படம் இப்போ போட்டால் அப்படியே பார்த்தீங்கன்னா ஹேஷ்டாக் ட்ரெண்டிங் ஆகுது ஸோ துல்லாதமனம் துள்ளும் டூ லியோ வரைக்குமே பார்த்தீங்கன்னா விஜய் அவரோட ஜேர்னி ஒரு பிரம்மாண்டமான ஜேர்னி உங்களோட டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸும் வந்து அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு நீங்கள் சொல்லுங்க சார் இந்த காலத்து இளைஞர்களுக்கும் மறுபடி ஃப்ரெஷ்ஷாக படம் பார்க்குற மாதிரி ஒவ்வொரு முறையும் அந்த ஃபிலிம் அப்படி இருக்கு அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க இல்லை எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்கு இப்போ திரும்ப எத்தனை காலம் எத்தனை தடவை பண்ணாலும் கதாபாத்திரம் எல்லாரும் எல்லோரும் உட்காந்து பார்க்குறாங்க ஒரு படம் அப்படிங்கிறது வந்து ஜென்ரேஷனை தாண்டி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் ஸோ அந்த மாதிரி தான் என்னுடைய காமெடி படங்கள்லாம் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கு ஓகே சார் எல்லா ஆக்டர்ஸ் பற்றி பேசும்போது உங்களோட படத்தில் ஒர்க் பண்ண எல்லா ஆக்டர்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஹீரோஸாக மாறிடுறாங்க அதுக்கு எக்ஸாம்பிள் விஜய் சார் அண்ட் அஜித் சார் பூவெல்லாம் வாசம் இப்போவும் சரி அவருடைய ஜேர்னியும் ரொம்ப அழகு சரி நீங்கள் சொல்லுங்கள் சார் பூவெல்லாம் முன்வாசம் பற்றி சில ரீகால் உங்களுக்கு மறக்க முடியாத மெமரி ஒர்க்கிங் வித் அஜித் சார் அப்போ நான் பூவெல்லாம் பண்ணும்போது அது ஒரு ஃபேமிலி ஸ்டோரி இப்போ வந்து ஜெய் சார் அஜித் சார் எல்லாமே அப்கமிங்காக வந்துட்டு தான் இருந்தாங்க அந்த படத்துக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு பட்ஜெட்டு அவ்வளோ பெரிய மியூசிக்கு எல்லாமே வந்து பண்ணுறதுங்கிறது வந்து எனக்கு இப்போ சரியான தயாரிப்பால் கிடைக்கல ஆஸ்கார் ரவி சார் தான் அதை பண்ணார் ரெண்டு வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னேன் ஒரிஜினல் வீடே கட்டிக்க அப்படின்னு சொல்லி சொன்னார் நான் செட்டு தான் போட்டேன் எக்ஸ்டீரியரில் போட்ட ஒரு மிக பிரபாகர் ஆர்டர்ட்டு தான் போட்டார் வில்சன் வந்திருந்தான் அவர் தான் கேமராமேன் இந்த பா வித்யாசாகர் ஒரு அற்புதமான ஒரு மியூசிக் கொடுத்துருந்தார் அது கூட அஜித் சார் கூட சேர்ந்து பண்ணும்போது அஜித் சார் ஜோதிகா பேர் ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த கூட எல்லாம் சொல்லுவாங்க இவருக்கு சிவகுமார் சாருக்கு வந்து மருமகளா அந்த படத்தில் அவங்க பண்ணியிருப்பாங்க அது இப்போ கூட எல்லாேருமே சொல்லி காட்டுவாங்க ஒரு அற்புதமான ஒரு படம் அது சரி விஜய் சார் சமீபம் பார்த்தீங்களா நீங்கள் அது அதுக்கப்புறமா அளவேல கேட்டீங்க நான் எழுதி வச்சுருந்தேன் மறந்துட்டேன் இந்த ஃபங்க்ஷன் சம்மந்தமாக பார்க்கணுன்னு சொல்லிருந்தப்போ என்னை உடனே வர சொல்லியிருந்தாரு சார் போய் உட்காந்து பேசுகிறேன் இதை பற்றி பேசுவார் அதை பற்றி பேசுவார் எல்லாம் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிற படம் இந்த படத்தோட தயாரிப்பாளர் அந்த அவர் என்ன பண்ணிட்டு இருக்கார் சிங்கப்பூரில் இவ்வளோ டீட்டெயில் கேட்டு ரொம்ப நா ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் வந்து மனமிட்டு வந்து பேசிகிட்டு இருந்தார் விஜய் சார் தேங்க்யூ விஜய் சார் உங்களோடய பிஸி ஷெட்யூலில் என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு இவ்வளோ விஷயம் என்கிட்ட பேசுனது நன்றி சார் ஓகே அந்த அந்த ஆக்டர்ல இருந்து ஆரம்பிச்சு சொல்ல மாதிரி எஸ்கே அவர்கள் இப்போ எல்லாருமே சொன்னாங்க ஒரு மிகப்பெரிய ஆக்டர் ஆயிருக்காங்கன்னு ஸோ எஸ்கே அவர்களோட உங்களுக்கு இருக்கக்கூடிய ரேப்போ அண்ட் அந்த விஷயங்கள் பத்தி சிவகார்த்திகேயன் அவர் சிவகார்த்திகேயன் கூட பண்ணும்போது அவருக்கு அது புதுசு ஃபர்ஸ்ட் படம் எனக்கு வந்து ரீ ரீஎன்ட்ரி அந்த படம் ஸோ என்கிட்ட வந்து பட்ஜெட்டாக வந்து பெருசாக கையில் இல்லை ஸோ நம்ம எக்கனாமிக்கெலாம் எங்கள் ஊர்லேயே கொண்டுட்டு போய் வச்சு ஷூட் பண்ணேன் நைட் ஷூட்டிங்லாம் நடக்கும் எங்கேயாவது வந்து திண்ணையில் அங்கே அங்கேலாம் வந்து படுக்கிற மாதிரி நைட் ரெண்டு மணிக்கு ஷூட்டிங் ஆனால் ரொம்ப கம்ஃபர்ட்டாக எதுவும் கோச்சிக்க மாட்டார் இவனுக்கிட்ட இவ்வளோ தான் இருக்குன்னு தெரிஞ்சிடுச்சு எல்லாம் எங்கள் ஊரில் இருக்கிற எங்கள் ரிலேஷன் வீட்டு திண்ணையிலலாம் நைட்டு ரெண்டு மணிக்கு படுத்துருப்பார் அதுக்கப்புறம் கூப்பிடுவோம் வருவார் ஸோ அந்த மாதிரி ஒரு டெடிகேஷனான ஒரு ஆர்டிஸ்ட் அந்த டெடிகேஷன் அப்போவே அவர்கிட்ட தெரிஞ்சுது ரெண்டாவது சேனல்லேருந்து வந்ததினால காம்பேரிங்லாம் ரொம்ப அழகாக பண்ணுவார் ஸோ அது எல்லாமே அவருக்கு ஒரு பேசிக் திறமையா அவருக்கு இருந்ததனால இன்னைக்கு ஒரு உச்சத்துக்கு தொட்டிருக்கிறார் ஓகே சார் இந்த காமெடி பத்தி எல்லாருமே சொன்னாங்க சாரோட காமெடி ஜானர் வந்து ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி ஆனா படத்துல நாங்க நிறைய சிரிக்கிறோம் ஆனா நேர்ல உங்களை பார்த்து ரொம்ப சிம்பிளா எளிமையா அந்த காமெடி எப்படி ஒர்க் அவுட் ஆகும் சார் மேஜிக் எப்படி நடக்குது இல்லை இல்லை எனக்கு ரொம்ப ஹியூமர் சென்ஸ் ஜாஸ்தி எங்கள் அம்மாவுக்கு அது இருக்கும் ரொம்ப அடிக்கடி பண்ணிகிட்டு இருப்பாங்க ஸோ அதுவாக என்னன்னு தெரியல எனக்கு ரொம்ப ஹியூமர் சென்ஸ் யாராவது காமெடி சொன்னால் நான் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன் ஸோ அந்த அதனால் வந்து இப்போ யாரையாவது ஒருத்தரை பார்க்கும்போது நான் வேறு ஒரு கோணத்தில் தான் நான் பார்ப்பேன் நான் ஸோ எல்லா விஷயத்துலையுமே ஒரு காமெடி இருக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் ரொம்ப சீரியஸாக இருக்கிறப்ப மயில்சாமி சொல்லுவார் அவர் இறந்து போயிட்டேன் மயில்சாமி சொல்லுவார் ஒரு டெத்தில் நடந்த காமெடி என்கிட்ட சொல்லுவார் நான் உளுந்து உளுந்து சிரித்தேன் நான் ஸோ டெத்தை யார் எப்படி பார்க்குறாங்க மயில்சாமி பாயிண்ட் ஆஃப் வியூவில் அந்த டெத்து வந்து எப்படி தான் ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருக்கும் ஸோ எல்லாத்துலேயுமே இந்த காமெடி இருக்குங்கிறத மயிலசாமி மூலியமாக நான் சரி இன்னும் ரெண்டு முக்கியமான ஹீரோஸ் இருக்காங்க உங்களோட விக்ரம் பிரபு சார் அண்ட் விஷ்ணு விஷால் அவர்கள் அவங்களை பற்றி சில வார்த்தைகள் என்ன நீங்கள் மற்ற ஹீரோஸ் எல்லாரும் பற்றியும் பேசிட்டீங்க விமல் சார்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த ரெண்டு பேர் விக்ரம் பிரபு வந்து ரொம்ப ஒரு அமைதியான ஒரு பையன் அவர் வந்து லண்டனில் படிச்சுட்டு வந்ததுனால ஒரு ரொம்ப ரொம்பவும் ஒரு டீசெண்டாக அந்த இப்படி இருப்பார் பிரபு சார் வந்து ரொம்ப கலவக்கில் இருப்பார் விக்கி கொஞ்சம் அந்த அப்படி இருப்பார் பட் ஆனால் நம்ம என்ன சொல்கிறோமோ வந்து கேட்டு நடிப்பார் தனியாக என்னை பிரபு சார் கூட்டிட்டு போய் நம்ம ஊர் நேட்டி விடலான்னு தெரியாது வச்சு வாங்கிக்க அப்படின்னு சொல்லி ஃபைனல் தான் சொல்லுவார் நான் எது சொன்னாலும் கம்ஃபர்ட்டாக பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு அற்புதமான மனிதர் தான் விக்ரம் பிரபு அதே மாதிரி விஷ்ணு விஷால் விஷ்ணு விஷால் வந்து என் படம் பண்ணும்போது அவர் நிறைய ஆர்ட் ஃபிலிம் எல்லாம் பண்ணியிருந்தாரு அதனால வந்து என் படம் வந்து ஒரு ரெண்டு நாள் எனக்கும் செட் ஆகலை அவர் செல்லாக்கிட்ட போயிட்டு என்ன ஓவராக என்ன பந்த பண்ண சொல்கிறாரு நான் கொஞ்சம் அடக்கி வாசிச்சா வேணாம் வேணான்றாரு என்ன நீ சார் என்ன சொல்கிறாரோ அதை பண்ணு ஒரு பத்து நாள் கழித்து எடிட்டிங்கில் வந்து பாரு பார்த்துட்டு உனக்கு பிடிக்கலைன்னா அதுக்கப்புறம் நீ பண்ணு அப்படி அப்புறம் நான் சொன்னதை கேட்டு நினைக்கிறேன் ஸ்டாவில் பத்து நாள் வந்து கழித்து வந்து எடிட்டிங்கில் பார்த்துட்டு ரெண்டு மூணு நாள் திரும்ப திரும்ப வந்து உட்காந்து பார்த்தார் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாகி அதுக்கப்புறம் நான் சொன்னதெல்லாம் பண்ணார் லாஸ்ட்டு டே வந்து என்ன சொன்னார் சார் இந்த ஃபஸ்ட்டு டே ஷூட் பண்ணதை ரீஷூட் பண்ணிங்க சார் அப்படின்னாரு ஸோ அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு டெடிக்கேஷன் ஒரு ஒரு ஆக்டிங்கில் ரொம்ப டெடிகேட்டடாக இருக்கிறேன் மியூசிக் டெரெக்டர்ஸ்க்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய ரேப்போ பற்றி ஏன்னா அவங்களோட எல்லா படங்களோட பாடல்களும் சூப்பர் டிபிகேட் துல்லாத மனமும் துள்ளம் புவலாமல் வாசம் ஜிவி பிரகாஷ் வன்ஷங்கர் ராஜா வித்யாசாகர் அவர்கள் எஸ்ஏ ராஜ்குமார் சார் அவர்கள் பெரிய லிஸ்ட்டு அதை பற்றி சொல்லுங்கள் சார் இசை அமைப்பாளர்கள் தான் எனக்கு மியூசிக் கம்ப்போஸிங் மியூசிக் அகானிக் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும் ஃபர்ஸ்ட்டு படத்துலையே எஸ்ஐ ராஜ்குமார் சார் கிடச்சது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் சார் இதில் அன்றைக்கி சொல்லிகிட்டு இருந்தாங்க எந்த படம் ரிலீஸ் ஆனாலுமே வந்து அது ஆடியோ வந்து டிபிடி மனம் டிஎம்டி டிஎம்டிக்கு மேலேயே டிஎம்டி கிளையா ஆடியோ கம்பெனிஸில் சொல்கிறது டிஎம்டிக்கு மேலேயே டிஎம்டி கீழையான்னு தான் வந்து ரெக்கார்ட் வச்சுருக்கு ஸோ அதுதான் ஒரு ஒரு இடத்துல இருக்குது அந்த மியூ ஆடியோ தான் வந்து டாப் லெவலில் இருக்குது அப்படின்பாரு ஸோ அப்படி ஒரு மியூசிக்கை கொடுத்த எஸ் ஏ ராஜ்குமார் கூட ஒரு அற்புதமான ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பே எனக்கு இருக்கும் நல்ல கவிஞர் நல்ல கதாசிரியர் அவர் ஏன கவிஞர் ஒரு ஒரு பேஸ் லிரிக்ஸ் அவர் கொடுத்ததை வந்து கவிஞர் வைரமுத்து பார்த்த அதிர்ச்சி அடைஞ்சு அவரை பீட் பண்ணணும்னு பண்ணது தான் அந்த இனிஷியல் பாடி வரும் சரி இப்போ ஃபர்ஸ்ட் ஷார்ட்டே நீங்கள் டான்ஸ் தான் ஷூட் பண்ணீங்க இல்லைங்களா பாடல் தான் ஷூட் பண்ணீங்க அப்போ ராஜு மாஸ்டர்லேருந்து ஆரம்பிச்சு இப்போ நம்ம படம் தேசிக ராஜா டூ திரைப்படத்தில் தினேஷ் மாஸ்டர் வரைக்கும் அந்த ஜேர்னி பற்றி சொல்லுங்க சார் டான்ஸ் மாஸ்டர்ஸ் உங்களோட படம் இல்லை அதில் நான் கொஞ்சம் முதிசால விதமாக ப்ளை பண்ணேன் ஏன்னா பெரிய டீமு விஜய் சார்லாம் வச்சு நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப எனக்கு ஃபர்ஸ்ட்டு டே வந்து கொஞ்சம் நெருவ இருந்தது அதனால தான் துட்டு சாங் ஃபர்ஸ்டு டே நான் போட்டேன் கேட்டாங்க இன்னும் ஃபர்ஸ்ட்டு சாங் எடுக்கிறேன் சீனியர் இல்லைல்ல எனக்கு முதல்ல டீம் செட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டேயே சாங் போட்டேன் துடு பாட்டு ராஜ மாஸ்டர் எக்ஸ்ட்ரா நிறைய அதை பண்ணுப்பார் நேமா தினேஷ் மாஸ்டர் வந்து அதில் அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு நினைக்கிறேன் அவர் ஓகே ஓகே அவரோட தினேஷ் மாஸ்டரோட வளர்ச்சி ரொம்ப அற்புதமான ஒரு வளர்ச்சி நான் ஒரு அஸ்டண்டாக ஒர்க் பண்ணி அவருக்கு ஆக்சுவலாக நான் அஸ்டண்டாக ஒர்க் பண்ண அஸ்டண்டாக தங்கியிருந்த ரூமில் தான் தினேஷ் மாஸ்டரும் தங்கியிருந்தார் நம்ம ஒரு தான் அவரும் தங்கந்தார் ஒரு சின்ன பசங்க சின்ன பையன்ல இருந்து எனக்கு தினேஷ் எனக்கு தெரியும் ஓகே ஓகே தேங்க் யூ சோ மச் சார் அண்ட் ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் நம்மளோட ஏழ் சாருக்காக குடுத்துடலாம் இந்த டுவெண்டி ஃபைவ் இயர்ஸ் ஜர்னி சினிமால நீங்க இன்னைக்கு அவ்வளவு பியூட்டிஃபுல்லான விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கணும் நிறைய நாங்க பாக்குறதுக்காக காத்துட்டு இருக்கோம் அண்ட் பேசிங் ராஜா டூ திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் எல் டுவெண்ட்டி ஃபைவ் பாக்கறதுல இருபத்தி வாரம்னு எல்லாரும் சொன்னாங்க அது நடக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தோட தேங்க் யூ ஸோ மச் சார் தேங்க் யூ இது எழிலை வந்து பாராட்டணும்னு அவசியம் இல்லை இங்கே வந்தாலே தான் வந்திருக்கான்னு அவசியம் அதனால தனியாக அங்கே வந்து பாராட்டுறதுக்குன்னு ஒரு வார்த்தை தேடணும்னு அவசியம் இல்லை ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது என்னென்னா சிஷன் வந்து சினிமாவுக்கு வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆகிடுச்சு ஆனால் அவர் குருவாக இருந்த எனக்கு வந்து இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கூட ஆகலை அந்த மாதிரி ஒரு நினப்பில் தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன் நல்லா கவனிச்சிங்கன்னா நான் ஃபங்க்ஷன்லாம் வச்சுருக்கேன் அதில் ஒரு புத்திசாலித்தனம் ஒன்று இருக்குது பொதுவாக நம்ம எழில் வந்து கொஞ்ச நாள் எங்கிட்ட அசிட்டன்ட் டேரெக்டராக இருந்தார் பொதுவாக நம்ம எல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கோம்னா நல்ல நல்ல அஸ்டன்ஸ்லாம் மறந்துடும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராஜா சாருக்கு வந்து ஒரு கேக் கொடுக்கணும் போது அதில் வழக்கமாக நம்ம எதாவது எழுதுவோம் இல்லையா அதனால் இசையே புள்ளி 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 கடலே புள்ளி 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 பார்த்தி பண்ண அந்த மாதிரின்னு சொல்லிவிட்டு ஒரு கேக் ரெடி பண்ணி எடுத்துருவாங்க அப்படிங்க பிரசாத் ஸ்டுடியோவில் அவருடைய டோர் வந்து ரெண்டு டோர் இருக்கும் இந்த டோரை திறந்துட்டு உள்ளே போகணும் இந்த டோரை திறக்கும் போது அது கேக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் நான் திறந்து பார்த்தேன் பார்த்தா இசையே பூ இல்லி பூ இல்லி புள்ளி அப்படி இருக்கு எனக்கு கெட்ட வார்த்தை எடுத்துட்டு கோபம் வந்துருச்சு யோ இல்லையா அது இசையே புள்ளி புள்ளி புள்ளின்னா புள்ளி புள்ளி வச்சுக்கணும் இல்லை சார் நீங்கள் எப்போவுமே டிஃப்ரெண்ட்டாக தானே எதையாவது யோசிப்பீங்க அதனால நீங்கள் அப்படிதான் தான் சொல்லியிருப்பீங்கன்னு நினச்சி நான் எழுதிட்டு வந்தேன் சார் அப்படின்னு இப்போ ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி இப்போ நான் புதுசாக பண்ணுற டீம்ஸ்னு ஒரு படத்துக்கு வந்து வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் வந்து அது ரெக்கார்ட் பண்ணியிருக்கு அந்த ஃபஸ்ட் லுக் வந்து ஸ்க்ரீனில் சென்சார் சென்சார் சர்டிஃபிகேட்டோட ரிலீஸ் பண்ணதுக்காக அது வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணியிருக்காது அது என்ன ஏரியாமல் நடந்தது ஸோ அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று வச்சுருந்தோம் அது சின்ன ஸ்டே இடம் அது சார் இந்த இதெல்லாம் எங்கே வைக்கிறதுன்னு கேட்டாங்க நான் சொன்னால் வழக்கமாக இந்த கல்யாண மண்டபத்தெல்லாம் பன்னீர் தலிக்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும்ல நோடிஞ்ச உடனே அந்த இடத்துல அதை வச்சுருங்க அப்படின்னு அன்றைக்கி காலையில் வேகமாக அந்த ஸ்டாண்டு ஓடி வந்து பன்னீர் சொம்பு எவ்வளோ பெருசு வாங்கணும் சார் அப்படின்னு கேட்டால் எதுக்குங்க பன்னீர் சொம்பு இல்லை நீங்கள் தானே சார் சொன்னீங்க பன்னீர் சொம்பு வைக்கிற இடத்துல அதை வைக்கணும்னு முதல்ல பன்னீர் சொம்பு தானே சார் அதை வைக்க முடியும் நான் சொன்னது ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன் இந்த இடத்துல வைங்க ஸோ பொதுவாகவே நம்மகிட்ட ஒரு நூறு பேர் ஐநூறு பேர் அஸ்டன்டாக்டராக என்னுடைய இந்த முப்பத்தி மூணு வருஷத்தில் வந்திருந்தால் கூட எழில் வந்து ஒரு ஸ்பெஷல் எழில் அதனால தான் எஸ் எழில்னு இருக்குது எஸ் எழில்னா ரொம்ப ஸ்பெஷல் ஒரு அதே மாதிரி சின்சியர் சைலண்ட் நாளைக்கு அவர் தொல்லாதமனம் ப தொல்லும் பண்ணுவாருங்கிறதே தெரியாத அளவுக்கு எங்ககிட்ட இருக்கும்போது ரொம்ப ரொம்ப அமைதியாக இருப்பார் அவ்வளோ அமைதியான ஒருத்தர் கடைசியில் கொஞ்ச நாள் கழிச்சு நான் அவரோட யுத்த சத்தம்னு ஒரு படம் பண்ணுற அளவுக்கு அவர் வளர்ந்து இன்றைக்கி இந்த மேடையை அலங்கரிக்கிறதும் இந்த தேசிக ராஜா டூவோட ப்ரொடக்ஷன் வந்து இன்ஃபினிட்டி கிரியேஷன்ஸ்னு போட்டிருக்கீங்க வந்து தான் பார்த்தேன் மிஸ்டர் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள் விமலுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இன்ஃபினிட்டினால் முடிவில்லாத அவ்வளோ பெரியவற்றியை தொடர்ந்து விமலம் பெற இந்த தயாரிப்பலன் பெற என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் இந்த இந்த விழாவுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் முதல்ல எல்லாருக்கும் தெரியும் நம்ம எழுதாருக்காக முதல்ல வந்திருக்கோம் அண்ட் படத்தை வாழ்த்த வந்திருக்கோம் அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஒரு ரெண்டு பேரை வாழ்த்தணும்னு நினைக்கிறேன் எழுதாருக்கு முன்னாடி எழுதாருடைய இருபத்தஞ்சி வருஷ பயணத்தை வந்து ஒரு விழாவாக எடுத்து அந்த விழாவில் அவரை சிறப்பிக்கணும்னு நினச்ச முதல்ல ப்ரொடியூசருக்கும் அந்த கதாநாயகனுக்கும் முதல்ல நான் வாழ்த்து தெவி தெரிவிச்சுக்கிறேன் இந்த ஒரு நல்ல எண்ணத்துக்காகவே உங்கள் படம் ரொம்ப நல்லா ஓடும் சார் பிகாஸ் எயில் சார் டிசர்வ்ஸ் இட் அவர் பண்ண படங்கள்லாம் பல ஹீரோஸ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய சக்ஸஸையும் ஒரு நல்ல ஒரு பயணத்துக்கான ஒரு வழியையும் அமைச்சு கொடுத்தது அதே மாதிரி தான் எனக்கும் அவருடைய பயணத்தில் நானும் ஒரு அங்கமாக இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அண்ட் எல் சார் பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அதுக்கு தான் இங்கே வந்திருக்கீங்க எனக்கு தெரிஞ்சது வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் வந்து அவர் ஸ்கிரிப்ட் நான் படிக்கவே மாட்டேன் அவர் சொல்றதை தான் நான் கேட்பேன் ஸ்கிரிப்ட் படிக்கிறத விட சார் ஒரு தடவை நீங்கள் கதையை சொல்லுங்களேன் ஒரு படத்தை வந்து பத்து தடவை பார்த்த மாதிரி இருக்கு சார் நீங்கள் சொல்கிறதே வந்து அவ்வளோ டீட்டெயிலாக சொல்வார் அவ்வளோ இயல்பாக சொல்வார் ஒவ்வொரு ஷார்ட் எப்படி நடிக்கணும்னு சொல்லுவார் என்ன எமோஷன்னு சொல்லுவார் ஒரு சின்ன காமெடி சீனை கூட அவ்வளோ ரசித்து அவர் வந்து சொல்லுவார் ஆனால் என்னென்னா அவர் சொல்லும் போது காது கொடுத்து நம்ம கேட்கணும் அது ரொம்ப கஷ்டம் ஏன்னா அவர் லாரி வந்து சார் ஒரு லாரி சார் என்ன சார் இல்லை ஓகே ஓப்பன் பண்ணால் ஒரு லாரி வந்து ஃபேன் ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு அதுக்கப்புறம் இந்த லாரியிலருந்து ஒருத்தன் ஏறேங்க ஏசி ஆஃப் பண்ணுங்க அப்புறம் சேரை பக்கத்தில் போயிட்டு சொல்லுங்கள் சார் அப்படின்னு ஸோ எழில் சாருடைய அந்த ஒரு உணர்வு இருக்கு இல்லையா கதை சொல்லும் போது அது உள்ளே போயிடுவார் அந்த லொக்கேஷன் உள்ளே போயிடுவார் அந்த சீன் உள்ளே போயிடுவார் அப்போ நம்ம காது கொடுத்து கேட்கணும் அப்படியே கேட்டால் ஒரு நல்ல படத்தை பார்த்தா ஒரு ஃபீல் கிடைக்கும் அவர் எப்போ கதை சொன்னாலும் சார் இன்னொரு தடவை சொல்லுங்கள் சார் சொல்லுங்கள் சார்னு கேட்பேன் நான் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் என்னுடைய கரியரில் தீபாவளி அந்த படத்தை வந்து எழில் சார் இயக்குனார் இன்றைக்கும் வந்து ஒரு ஒரு திருப்பதி பிரதர்ஸ் நம்ம லிங்கசாமி சார் அவங்க பிரதரும் சேர்ந்து ஃபர்ஸ்ட் டைம் அந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க ஃபஸ்ட் டைம் ப்ரொடியூஸ் பண்ணும்போது என்னை வந்து கூப்பிட்டாங்க நான் வந்து சொன்ன உண்மையாகவே எனக்காக அது நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்களா இல்லை எழில் சாருக்காக பண்ணுறீங்களா அப்படின்னு நான் கேட்டேன் ஏன்னா நான் வேறு நான் படங்கள் பண்ணுறது அதெல்லாம் வேறு ஆனால் எழில் சாருடைய கதை வந்து முதல் தடவை ஒருத்தர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து ரொம்ப பாசிட்டிவாக நான் பார்த்தேன் அப்போ தான் நான் கதையை கேட்டேன் இந்த கதையை கேளுங்க அப்படின்னாங்க கேட்டேன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு அண்ட் இந்த மாதிரி எழில் சார் நீங்கள் நல்ல படங்கள் அடுத்தடுத்து பண்ணணும் சார் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக பண்ணணும் சார் நிறைய படங்கள் வரணும் சார் நாங்கள் எல்லாம் அதை பார்த்து ரசிக்கணும்னு ஆசைப்பட்றேன் நான் அண்டு பார்த்திபன் சார் சொன்னார் இந்த எஸ்னால் வந்து ஸ்பெஷல் எழில் அப்படின்னாங்க நான் என்ன சொல்கிறேன்னா நோ சொல்லாத எழில் அவர் எல்லாத்துக்கும் எஸ் தான் அவர் சார் இந்த ஷார்ட் இப்படி பண்ணிக்கலாமா சார் சார் இந்த ஆக்ஷன் இப்படி பண்ணிக்கலாம் எஸ் எஸ் அப்படின்னு சொல்லுவார் அந்த பாசிட்டிவான ஒரு எனர்ஜி வந்து ரொம்ப ரேர் அது அது பார்க்கறது எல்லாமே நல்லா வரணும்னு நினச்சி அந்த ப்ரொடக்ஷனை வந்து காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடிய சில டைரக்டர்ஸில் அவர் ரொம்ப ஒரு முக்கியமான ஒருத்தர் அதனால்தான் அளவுக்கு அவருக்கு பெரிய வெற்றிகள் கிடச்சிருக்கு அண்டு இருபத்தஞ்செல்லாம் சும்மா இன்னும் நிறைய போகணும் அவர் நாங்களும் கூட இருக்கோம் கண்டிப்பாக நிறைய நல்ல படங்கள் பண்ணணும் ஐம்பது ஆகணும் எழுபத்தஞ்சு ஆகணும் நூறு ஆகணும் நூறு வயசு நல்லா இருக்கணும் அவர் வாழ்த்து விடை பெறுகிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ ஸோ மச் ஜெயம் ரவி அவர்களுக்கு நன்றி இந்த எளியில் நன்னோட இருபத்தைந்து ஆண்டுகளாகவும் தேசிங் ராஜா ப்ரொடக்ட் டூ ஃபர்ஸ்ட் லுக் வெளியீடு இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ப்ரொடியூசர் ரவிச்சந்திரன் சார் அவர்களுக்கும் அந்த டீம் எல்லாருக்கும் என்னோட நன்றி அப்புறம் எலில் சார் கூட தேசிங் ராஜா பண்ணிவிட்டு இப்போ தேசிங் ராஜா டூ பண்ணுறேன் ஆமாம் அந்த அந்த படத்தோடு இந்த படத்துக்கு ரொம்ப இன்னும் எதிர்பார்ப்பு ரொம்ப இருக்குது அதுமாரி இந்த படத்தில் அவ்வளோ ஆர்டிஸ்ட்டு நடிச்சிருக்கிறாங்க ஒரு ஒரு காட்சியாக இருந்தாலும் அது ஒரு ஆர்டிஸ்டாக போடணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சி ஐம்பது பேர் ஆர்டிஸ்ட்டாகவே அதில் நடிச்சிருக்கிறாங்க அந்தளவுக்கு இது வந்து பெரிய ஒரு நடிகர் பட்டாலுமே கொண்ட இந்த படம் எப்போவுமே ஒரு அண்ணன் ஷூட்டிங் போனோம்னா ஒரு ஜாலியாக இருக்கும் அந்த சில ஷூட்டிங் தான் போகும்போது ரொம்ப சந்தோஷமாக போகும் ரொம்ப ஜாலியாக இருக்கும் அதுமாரி எழில நன் இந்த ஷூட்டிங் போகும்போது அவ்வளோ சந்தோஷமாகவும் ரொம்ப எனர்ஜியாகவும் இருக்கும் அந்த மாதிரி எல்லா நடிகர்களையுமே வந்து ஒரு யாரையுமே வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பார் சின்ன கேரக்டர் பண்ணாலும் சரி பெரிய கேரக்டர் பண்ணாலும் சரி எல்லாத்துக்கும் டைலாக் வரணும் எல்லோரும் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஒரு ஃப்ரீடம் கொடுக்கக்கூடிய டைரக்டர் அவரார் அவரோட இன்னொன்று எவ்வளோ படம் பண்ணாலும் போர் அடிக்காது அவர் வந்து ஒரு எப்படி இயக்குனரோட நடிகர் பங்களோ அதேமாரி அவர் நடிகரோட இயக்குனர் அண்டு தயாரிப்பாளரோட இயக்குனர் அண்ணன் வந்து இன்னும் பல பல ஆண்டுகள் இருபத்தஞ்சு முப்பது நாற்பது ஐம்பதுன்னு சொல்லி ஐம்பதாவது பொன்விழா காணணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்கிறேன் ஜெய்சிங்கராஜ் ஹட்டுவுக்கும் எல்லிலண்ணனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி